பயணிகளின் கவனத்திற்கு.
சென்னை அரக்கோணம் ரயில்வே யார்டு மேம்பாட்டு பணியால் சென்னை சென்ட்ரல் திருப்பதி உட்பட நான்கு ரயில்களின் சேவை ரத்து செய்யப்பட்டுள்ளது. இது குறித்து தெற்கு ரயில்வே வெளியிட்ட செய்திக்குறிப்பில், சென்ட்ரல் திருப்பதி காலை ஒன்பது ஐம்பது மணி ரயில் நேற்றும் இன்றும் ரத்து செய்யப்படுகிறது. திருப்பதி சென்ட்ரல் மதியம் ஒன்று முப்பத்தைந்து மணி ரயில் நேற்றும் இன்றும் ரத்து செய்யப்படுகிறது. சென்ட்ரல் திருப்பதி காலை பத்து பத்து மணி, திருப்பதி சென்ட்ரல் மதியம் இரண்டு இருபத்தைந்து மணி ரயில்கள் வரும் செப்டம்பர் ஒன்றாம் தேதி ரத்து செய்யப்படுகிறது. அரக்கோணம் யார்டில் மேம்பாட்டு பணி நடக்க உள்ளதால் நேற்றும் இன்றும் இந்த தடத்தில் மின்சார ரயில்களின் சேவையில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளன. கோவை சென்ட்ரல் காலை ஆறு இருபது மணி இன்டர்சிட்டி விரைவு ரயில் வரும் செப்டம்பர் ஒன்றாம் தேதி காட்பாடி வரை மட்டுமே இயக்கப்படும். மைசூர் சென்ட்ரல் அதிகாலை ஐந்து மணி ரயில் வரும் ஒன்றாம் தேதி காட்பாடி வரை மட்டுமே இயக்கப்படும். Central K S R Bengaluru மாலை மூன்று முப்பது மணி விரைவு ரயில் வரும் செப்டம்பர் ஒன்றாம் தேதி காட்பாடியிலிருந்து இயக்கப்படும். இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது. சென்னை சென்ட்ரலிலிருந்து வாரந்தோறும் புதன்கிழமைகளில் மாலை மூன்று நாற்பத்தைந்து மணிக்கு புறப்படும் சிறப்பு ரயில் மறுநாள் காலை எட்டு முப்பதுக்கு கொச்சுவேலி செல்லும். இந்த சிறப்பு ரயில் நேற்று மற்றும் செப்டம்பர் நான்கு, பதினொன்று, பதினெட்டு மற்றும் இருபத்தைந்தாம் தேதிகளில் நீட்டித்து இயக்கப்பட உள்ளது. கொச்சுவேலியிலிருந்து வாரந்தோறும் வியாழக்கிழமைகளில் மாலை ஆறு இருபத்தைந்துக்கு புறப்படும் சிறப்பு ரயில் மறுநாள் காலை பதினொன்று இருபத்தைந்துக்கு சென்னை சென்ட்ரல் வரும். இந்த ரயில் வரும் இருபத்தொன்பது செப்டம்பர் ஐந்து, பன்னிரண்டு, பத்தொன்பது மற்றும் இருபத்தி ஆறாம் தேதிகளில் நீட்டித்து இயக்கப்படும். முன்பதிவும் துவங்கியுள்ளது.